இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தயாரிப்புகள் இன்றைக்கு பரபரப்பாக துவங்கியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் கட்ட வேட்பாளர் 195 வேட்பாளர்களுக்கான பட்டியலை பிரதமர் modi அவர்கள் அறிவித்திருக்கிறார். Tamil nadu இல் ஒருவர் கூட வேட்பாளராக Tamil nadu இலிருந்து அறிவிக்கப்படவில்லை. இது குறித்து தான் இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் காண இருப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல். கிட்டத்தட்ட 195 வேட்பாளர்களை இந்தியாவில் அறிவித்திருக்கிறது. பல்வேறு கிட்டத்தட்ட ஒரு 16 மாநிலங்களுக்கான வேட்பாளர் பட்டியலை அறிவித்திருக்கிறார்கள். அவற்றில் தென் இந்தியாவில் குறிப்பாக கேரளா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் அவர்களுடைய வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். Tamil nadu இல் நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் வளர்ந்து விட்டோம், மிகப்பெரிய, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்படுவதாக சொல்லப்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சி தனது வேட்பாளர்களை அறிவிக்கவில்லை. கடந்த மார்ச் 2ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட அந்த முதல்கட்ட வேட்பாளர் 195 பேரில் பிரதமர் modi மீண்டும் வாரணாசியில் போட்டியிடுகிறார். அதே போல மத்திய உள்துறை அமைச்சர் குஜராத் மாநிலத்திலிருந்து மீண்டும் போட்டியிடுவதற்கு தயாராகியிருக்கிறார். ஆனால் Tamil nadu இன் மிகப்பெரிய ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்ற Annamalai பெயர் இன்றைக்கு விடுபட்டிருக்கிறது. குறிப்பாக Tamil nadu இல் அவருடைய அதாவது Tamil nadu இல் அவர்களுடைய வேட்பாளர் பட்டியல் என்பது அறிவிக்கப்படாமல் இருப்பது பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 195 வேட்பாளர் பட்டியலில் அறிவிக்கப்பட்டவர்களில் 3 பேர் நாங்கள் போட்டியிட மாட்டோம் என்று விலகியிருக்கிறார்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 நபர்களுக்கு, முன்னாள் எம்பிகளுக்கு, இப்பொழுது எம்பிகளாக இருப்பவர்களுக்கு மீண்டும் சீட்டு வழங்குவதில் மறுப்பு செய்ய கொடுப்பதற்கு தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் Tamil nadu இல் பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய செயல்பாடு இது இந்த தேர்தலை எப்படி சந்திக்கப் போகிறது என்பதை பற்றி தான் நாம் இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் காண இருக்கின்றோம். நண்பர்களே, Tamil nadu ஐ பொறுத்தளவுக்கு திமுக அதனுடைய பலமான கூட்டணியை இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அதனுடைய சீட் ஷேரிங்கில் மிக நுணுக்கமாக, நுட்பமாக, கவனமாக இன்றைக்கு எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. கடந்த தேர்தலில் 2019 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த அதிமுக இன்றைக்கு வெளியே நிற்கிறது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியை விட்டு வெளியே நிற்கிறது. அதற்கு முழு முதல் காரணமாக இருப்பவர் யார் என்று பார்த்தால் Annamalai என்று இவர்கள் சொல்கிறார்கள். அதிமுகவுடைய முக்கியமான நபர்கள் எல்லாம் அண்ணாமலையுடைய செயல்பாடு காரணமாக தான் நாங்கள் தனித்து நிற்கிறோம், நாங்கள் உங்களை விட்டு விலகி நிற்கிறோம் என்ற காரணங்களை சொல்லியிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று பார்த்தால், Annamalai தொடர்ந்து அதிமுகவுடைய முன்னாள் தலைவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களை கடுமையாக பொது வெளியில் விமர்சித்த விமர்சனங்களை அவர்களுடைய தலைவர்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதனால் இன்றைக்கு அதனுடைய கூட்டணி இன்றைக்கு முறிந்து இருக்கின்ற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதை ஒட்ட வைப்பதற்கான வேலைகளையும் மத்திய பாரதிய ஜனதா கட்சி கடுமையான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவும் தனது வேட்பாளர் அறிவிப்புகளை, வேட்பாளருக்கான நேர்காணலை இன்னும் அறிவிக்கவில்லை. அதே போல பாரதிய ஜனதா கட்சியும் தனது வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட 40, ஒருவேளை அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று இறுதியாகிவிட்டால் ஒரு திரைமறைவு பேச்சுவார்த்தை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் திரைமறைவு பேச்சுவார்த்தை என்பது இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் கடைசியாக 4 கோரிக்கைகளை வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒன்று, மீண்டும் அதிமுக தலைமையில் எடப்பாடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி Tamil nadu டில் என்பதை அறிவிக்க வேண்டும். 2026 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கான முதல்வர் வேட்பாளர் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்பதை அறிவிக்க வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் ops மற்றும் டிடிவி தினகரனை இந்த கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளக்கூடாது. அதே போல Annamalai பிஜேபியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடாது என்ற 4 கோரிக்கை தான் இன்றைக்கு பிரதான கோரிக்கையாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியிடம் வைத்திருக்கிறார். ஏறக்குறைய இந்த 3 கோரிக்கை, முதல் 3 கோரிக்கைகளை bjp கன்சிடர் செய்திருப்பதாகவும் ஒத்துக்கொண்டிருப்பதாகவும் Annamalai யை எப்படி கன்வின்ஸ் பண்ணுவது என்ற பேச்சும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் இந்த கூட்டணி அமைந்தால், அதாவது அதிமுக, bjp, பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்தனுடைய கட்சி, மற்ற கட்சியெல்லாம் ஒருங்கிணைந்தால் நமக்கு ஒரு கணிசமான வெற்றி கிடைக்கும் என்ற கனவில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி Annamalai அதற்கு மண்ணை அள்ளி போட்டு விட்டார் என்ற கவலையும் அச்சமும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நபர்களில், அதாவது குறிப்பாக தலைவர்கள், துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், இப்படிப்பட்ட நபர்கள், வானதி சீனிவாசன் உட்பட, வானதி சீனிவாசன், அதே போல நயினார் நாகேந்திரன், அதே போல ராம சீனிவாசன், ப்ரொஃபசர் ராம சீனிவாசன், கருநாகராஜன், VP Duraisamy போன்ற தலைவர்கள் எல்லாம், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் தங்களுக்கு அதிமுக கூட்டணியோடு நின்று நாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகிவிடலாம், மத்திய அமைச்சராக ஆகிவிடலாம் என்ற கனவுகளோடு இருந்தவர்களுக்கு அந்த கனவில் இன்றைக்கு Annamalai மண்ணள்ளி போட்டிருக்கிறார். அதுபோல அதே போல முன்னாள் இங்கே போட்டியிட்டு இப்போது கவர்னராக இருக்கக்கூடிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் இங்கே Tamil nadu டில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதே போல பொன்னார் அவர்களுக்கு மீண்டும் இங்கே போட்டியிட்டு நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசையெல்லாம் இருக்கிறது. இவர்களுடைய ஆசைகளில் இன்றைக்கு Annamalai மண்ணள்ளி போட்டிருக்கிறார். எப்படி? அதிமுக bjp உறவு முறிவதற்கு காரணம் Annamalai யுடைய துடுக்கான பேச்சு, Annamalai யுடைய இன்றைக்கு அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய அரசியல் சிறுபிள்ளைத்தனத்தை போன்று இருக்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சியுடைய கமலாலய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களை இன்றைக்கு சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு வேட்பாளரை அறிவிக்க முடியாத நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. வருகின்ற 12ஆம் தேதி Tamil nadu டினுடைய பாஜக வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அப்படி இன்னைக்கு இருக்க நிலைமையில அதிமுக விட்டுவிட்டு இவர்களோடு யார் யார் கூட்டணி இருக்கிறான்னு பார்த்தா, இங்கிட்டு தெக்க பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியன் இருக்காரு, சரத்குமார் இருக்காரு, அந்த பக்கம் வந்து பாரிவேந்தர் இருக்காரு, ஏசி சண்முகம் இருக்கிறாரு. Tamil nadu முழுவதும் 234 தொகுதிகளிலும் பெரும் மக்கள் வெள்ளத்தில் மிதக்கின்ற ஜி.கே. வாசன் இன்றைக்கு மிகப்பெரிய பலமாக இன்றைக்கு அவர்களோடு இருக்கிறார். இவர்களையெல்லாம் வைத்து 40 தொகுதிகளிலும், பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளும் இவர்கள் போட்டியிட முடியுமா? போட்டியிட்டால் வெற்றி பெற முடியுமா? நோட்டாவை மிஞ்சிவிட முடியுமா என்ற கேள்வி பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதில் மத்திய தலைமை திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை பாண்டிச்சேரியில் நிப்பாட்டி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கு இருக்கிறது. இவர்கள் எண்ணத்தில் எல்லாம் இன்றைக்கு அதிமுக இந்த பலமான கூட்டணி அமைந்தால்தான் இது நடக்கும், ஒரு குறைந்தபட்ச கணிசமான தொகுதிகளை பெற முடியும் என்ற நிலைமை என்பது இருக்கின்ற போது இவற்றையெல்லாம் இன்றைக்கு ஒரு அந்த கூட்டணியை முறிவதற்கான காரணமாக இருந்த Annamalai மீது இவர்களுடைய கோபம் மூலம் இன்றைக்கு இவர்கள் மீது திரும்பி இருக்கிறது. ஆகவே மத்திய தலைமைக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள், ஏற்கனவே இருந்த தலைவர்கள் எல்லாம் இவரை பொறுப்பிலிருந்து மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். இன்னும் 2-3 நாளுக்குள் Annamalai யுடைய பதவி தப்புமா? அதிமுக bjp மீண்டும் கூட்டணியில் இணையுமா? அல்லது வலுவான ஒரு கூட்டணி அமைத்து Tamil nadu டில் bjp கால் ஊன்றுமா என்பதை பற்றியெல்லாம் இன்றைக்கு தெரிய வரும். ஒருவேளை Annamalai ஏன் இந்த கேள்வியெல்லாம் வருகிறது, அடுத்தடுத்த கேள்விகள் என்றால், Annamalai தொடர்ந்து நான் மாநில தலைவராக இருக்க விரும்புகிறேன், நான் தேர்தலில் போட்டியிடவில்லை. ஏன் ஒரு கட்சியினுடைய தலைவர் தேர்தலை போட்டி மக்களை சந்தித்து வெற்றி பெற்று ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வருவதற்குத்தானே வேலை செய்யணும். ஆனா இவர் நான் போட்டியிட மாட்டேன் என்று சொல்கிறார். எல் முருகன் ஏற்கனவே நீலகிரியில போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில் அவர் இன்றைக்கு மத்திய பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், மக்களை மாநில அவைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆக ஒரு தலைவராக இருப்பவர்கள் மக்களை சந்திப்பதற்கு பயப்படுகின்ற நிலைமை என்பது இன்றைக்கு bjp யில் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக Tamil nadu டினுடைய தலைவராக Annamalai வந்த பிறகு வெறும் வாய்ச்சவடால் அடித்துவிட்டு இன்றைக்கு மக்களை சந்திப்பதற்கு பயப்படுகிறாரோ என்ற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமை எப்படி அடுத்த கட்டத்துக்கு செல்லப் போகிறது என்பதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் நாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலைமைகளை பற்றும் தொடர்ந்து பேச இருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.